இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில மாறுதல் ஏற்படுது. இன்னும் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கிறிஸ்து ரட்சித்துக் கொள்ளும்படியாக கைகளை உயர்த்தி இயேசுவே ரட்சியும் என்று சொல்லுமா? சொல்லுவோம், இயேசுவே ரட்சியுமப்பா, எங்க தமிழகத்தை ரட்சியும் தகப்பனே. ஆண்டவரே, எங்க சென்னை பட்டணத்தை ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, எங்க எங்க பட்டணத்தின் தலைவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராகப்பா. ஆண்டவரே, பெரிய காரியங்களை கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையில செய்வீராக தகப்பனே.
உங்கள் யாவருக்கும் நாங்கள் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சீசன் ஒரு இயேசு கிறிஸ்து பிறப்பின் அறிவிக்கிறதான ஒரு சீசன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நாம் எல்லாருக்காகவும் பிறந்தார். தேவனாகிய இருந்து அநேகருடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்கி, பாவங்களை நீக்கி பரலோக ராஜ்யத்தை தரும்படியாக அவர் பிறந்தார். எனவே அவரை நினைவு கூறும்படியாக இந்த நாளில எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கும் வண்ணமாக, அவருடைய பிறப்பின் நாளை தெரிவிக்கும் வண்ணமாக நாங்கள் இந்த பகுதியில நாங்கள் ஊர்வலமாக சென்று அநேகருக்கு ஆண்டவருடைய பிறப்பை நாங்கள் தெரிவிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இந்த நாள் ஒரு நல்ல நாள். இதுல எல்லாருக்கும் சமாதானம் உண்டாகும்படியாக நாங்கள் வாழ்த்துகிறோம். எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்வோம். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து காவல்துறை மற்ற அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். மீடியாவுக்கும் எங்களுடைய நன்றி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.